Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்காங்க. நம்ம பெங்களூர்ல கூட நம்ம போட்டுருக்கோம். வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பண்ணணும். இப்போதைக்கு நம்ம எட்டு மாவட்டம் இருக்கா, முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் இருக்கணும். இப்ப நம்ம நாமக்கல் போறோம், அங்க நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் ஒருத்தர் இருக்காங்கன்னா நம்ம அங்க போனா நம்மள அவங்க welcome பண்ணுவாங்க. அங்க உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் அவங்க எடுத்து உங்க கூட நின்னுவாங்க. ஈரோட்ல இருக்காங்க. நேற்று சங்கத்துல பார்த்தா ஈரோட்ல இருந்து வந்தாரு நம்ம சங்க மீட்டிங். இந்த மாதிரி அவர் சொல்ற விஷயம் தான். அதே மாதிரி வட சென்னை மட்டும்தான் இருக்கு நம்ம இதுல. இதுல நம்ம தென் சென்னையும் வேணும், மத்திய சென்னையும் வேணும். சென்னையில பொறுத்த வரைக்கும் மொத்தம் இருநூறு வார்டு, பதினஞ்சு மண்டலம். ஒரு ஒரு மண்டலத்துக்கும் ஒரு ரிப்போர்ட்டர், ஒரு போட்டோகிராஃபர். அண்ணன் சொல்ற விஷயம் இப்போ புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் இந்த இதுலதான் சொல்றாரு. நீங்க வட சென்னைக்குள்ளேயே ஒரு ஐம்பது பேரு இருந்துடாதீங்க.
இங்கே குறுகிய இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்றாங்க.
நீங்க கொஞ்சம் உங்களுக்குள்ள இருக்கிறவங்க கூட எல்லாம் நீங்க வந்து தென் சென்னை, மத்திய சென்னை, இதை தாண்டி தாம்பரம், தாம்பரம்லாம் பாத்தீங்கன்னா வேற மாநகராட்சி. இப்ப ஆவடியெல்லாம் நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. கார்டை வாங்கிட்டு சும்மா போலீஸ்காரங்கிட்ட வந்து நான் ரிப்போர்ட்டரு அப்படின்னு சொல்லி காட்டாம இறங்கி வேலை பார்க்க சொல்றேன். வேலை பார்க்க சொன்னா இங்க இருக்கிறவங்க நீங்க எல்லாருமே ஒரு ஒரு துறையில வந்து ஒரு ஒர்க்ல இருக்கீங்க. எல்லாம் ஒரு பிசினஸ்ல இருந்து தான் உங்களுக்கு சமூகத்துல வந்து பத்திரிகைன்னு ஒண்ணு வேணும். அதுவும் வந்து நம்மளுக்கு பவரான ஒரு பத்திரிகை வேணும்ன்றதுக்காக தான் நம்ம வரோம். இதை தாண்டி நம்ம ஃப்ரீயா இருக்கிற டைம்ஸ்ல உங்க ஏரியாக்குள்ள இருக்கிற சட்டமன்ற எம்எல்ஏ.